இப்பொழுது மறவன் புலவு சச்சிதானந்தன் அவர்கள் ஈழத்தின் விடுதலைக்காய் இளமை முதல் இன்று வரை ஏதேனும் ஒரு வகையில் தன் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிற காந்தளகத்தின் உரிமையாளர் ஐயாவோடு இருந்த தொடர்பை எடுத்துரைக்க வருகிறார்.
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய நெடுநாள் நண்பர் முனைவர் அரணமுருவல் அவர்களே, பேராசிரியர் இளவரசு அவர்களுக்கும் எனக்கும் உள்ள நெருக்கமான உறவை பற்றி அறிந்து என்னை அழைக்க வேண்டுமென்று நினைத்த அவர்களுக்கு எனக்கு நன்றி சொல்கிறேன். நான் நன்றி சொல்கிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது திரு வைகரை அவர்கள் இருக்கிறார்கள், என்னை அழைத்து இளவரசியம் என்ற அந்த அருமையான தொகுப்பிலே என்னுடைய கட்டுரையையும் சேர்த்து கொண்டார்கள். அவர் இருக்கும்போதே நான் அவரை பற்றிய செய்திகளையெல்லாம் அந்த தொகுப்பிலே எழுதியிருக்கிறேன். இங்கே பேராசிரியர் பொற்கோ அவர்கள் பேசி சென்றிருக்கிறார்கள், ஐயா நெடுமாறன் அவர்கள் பேசி சென்றிருக்கிறார்கள், அரசேந்திரன் பேராசிரியர் பேசி சென்றிருக்கிறார், அழகுமுத்தையா பேசியிருக்கிறார்கள், மணிவாசகம் ஐயா பேசியிருக்கிறார்கள், அம்மையார் வழக்குரைஞர் அருள்மொழி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். எல்லோரும் ஒரு செய்தியை மிக அருமையாக சொன்னார்கள். ஈழ விடுதலையிலே பேராசிரியர் இளவரசு அவர்கள் ஈடுபாட்டோடு இருந்தார்கள். எனக்கு அவரை அப்படித்தான் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே நான் சென்னைக்கு வந்த காலங்களிலே ஈழம் எது, கொழும்பு எது, இலங்கை எது, யாழ்ப்பாணம் எது என்று தெரியாத ஒரு கண்ணோட்டம் உள்ளவர்கள் நிறைய இருந்த காலம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பிறகு தமிழ்நாட்டிலே மிக தெளிவான சிந்தனை உள்ள அடித்தளங்களை உருவாக்கிய பெருமை அவர்களில் ஒருவர் பேராசிரியர் இளவரசு அவர். அரணமுருவல் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலிருந்தே இது தொடர்பான சிந்தனைகளை வளர்த்து ஈழ மக்களுடைய ஒவ்வொரு துன்பமும் ஒவ்வொரு துயரமும் தன்னுடைய துயரமாக இந்த அரசியல் கட்சிகள், அவருடைய செல் நெறிகள், அவர்கள் எங்கு எந்த மாதிரியான சிந்தனைகளை முன்னெடுக்க வேண்டும் என்ற கண்ணோட்டங்களை கொடுத்த பெருந்தகையாளர் பேராசிரியர் அரசேந்திரன் எனக்கு முன்னே பேசியவர் ஈழவேந்தனுடைய மகளையே அந்த ஈழ ஆர்வத்தில் திருமணம் செய்து கொண்டவர்கள். அவர் அப்படியே சொன்னார் என்றும், நான் ஈழத்து பெண்ணொருவைத்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லி அந்த திருமணத்தை நாங்கள் நடத்தி வைத்தோம். அந்த மாற்றங்கள் தொடர்ச்சியாக மாறி மாறி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு வீட்டிலேயும் மாவீரன் பிரபாகரன் அவருடைய படம் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம்.
ஒவ்வொரு வீட்லையும் யாழினி இருக்காங்க.
ஒவ்வொரு இதனை இந்த நடத்துகின்ற அமைப்பிலே ஒன்று சென்னை யாழ் நூலகம். இந்த யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை பெயர்கள், யாழினி என்ற பெயர், இப்படி தமிழ்நாடு எங்களோடு பின்னி பிணைந்து ஒன்றுமே தெரியாமல் இருந்த சூழ்நிலை மாறி இன்றைக்கு பின்னி பிணைந்து இருப்பதற்கு பேராசிரியர் இளவரசு அடித்தள பங்காற்றினார்கள். இப்பொழுது அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொடக்கம். அதை திரு அரண முனைவர் அரணமுருவர் அவர்கள் மிக விளக்கமாக சொன்னார்கள். அவர் ஒரு பதவிக்காக அந்த பணியை செய்யவில்லை, ஒரு கட்சியை வளர்ப்பதற்காக அந்த பணியை செய்வதில்லை, இலங்கை தமிழர்கள் பாராட்டுவார்கள் என்பதற்காக அந்த பணியை செய்யவில்லை, தன்னுடைய பதவியிலே உயர்வு கிடைக்கும் என்பதற்காக அந்த பணியை செய்யவில்லை, தன்னுடைய மாணவர்கள் தன்னை மதிப்பார்கள் என்பதற்காக அந்த பணியை செய்யவில்லை, தன்னுடைய வீட்டிலே உள்ள திருமதி வேலம்மாள் போன்றவர்கள் தன்னை பாராட்டுவார்கள் என்பதற்காக அந்த பணியை செய்யவில்லை. அவருடைய இதயத்திலே நாடி துடிப்பிலே ஈழத்தமிழருடைய நன்மை பெருகி இருந்ததனால் செய்தார்கள். வேறொரு காரணமும் அல்ல. எங்கு தமிழர் இருந்தாலும், அது ஈழமா இருந்தா, மலேசியாவா இருந்தா, சிங்கப்பூரா இருந்தா, எந்த நாட்டில் அவர்கள் இருந்தாலும் அவர்களுடைய துன்பம் துயரம் தன்னுடைய துயரம் என்று நினைக்கின்ற ஒரு பெருமகனாராக நான் இளவரசு அவர்களை பார்த்திருக்கிறேன். உங்களுடைய கண்ணோட்டத்தில் இன்றைக்கு இவ்வளவு பேரும் ஈழத்தை பற்றி அல்லது இலங்கையை பற்றி, தமிழர்களை பற்றி அல்லது உலக தமிழர்களை பற்றி ஒரு கண்ணோட்டத்தை விரிவாக்கி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே இட்ட அடித்தளங்கள் தான். அந்த அடித்தளங்கள் தாமாக வந்தவை அல்ல. சிங்கள மக்கள், தமிழர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதலே விடுதலைக்கு பின்பு அவர்கள் செய்து வருகின்ற அந்த கொடுமைகளின் உச்சமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் தொடக்கத்தில் அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்த பொழுது தமிழகத்திலே அரசியல் கட்சிகளுக்கு அப்பால் பேராசிரியர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், பெண்ணியவாதிகள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு இயக்கங்களை இயக்கத்தை நடத்த வேண்டிய ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்த சிறப்பு முனைவர் அருணமுறுவல் போன்றவர்கள், பேராசிரியர் இளவரசு போன்றவர்கள் கொண்டு நான் பெயர்களை சொல்லாமல் விட்டேன் என்பதற்காக மற்றவர்கள் இதிலே பணியாற்றவில்லை, இங்கே இருக்கிறவர்களை மட்டும் சொல்றேன். அந்த கடமை உணர்வோடு, நன்றி உணர்வோடு அவருடைய நினைவை நான் என்று போற்ற வந்திருக்கிறேன். அந்த நன்றி அவருக்கு மட்டுமல்ல, உங்கள் எல்லோருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஈழத்தமிழ் மக்கள் சார்பிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஈழத்தமிழ் மக்களுடைய உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்திலே ஒரு விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே ஆயிரம் வேறுபாடுகள் இருந்திருக்கும். யாரை ஆதரிப்பது, அதை சொன்னார்கள், யாரை ஆதரிப்பது, எந்த கட்சியிலே யார் மாவீரன் யார் மாவீரன் இல்லை, எந்த கட்சி நல்லது எந்த கட்சி கூடாது, எங்களுக்குள்ளே உள்ள பிளவுகளை இங்கே உள்வாக்கிக் கொள்கிற தன்மை இருந்தாலும் அதை மீறி ஈழத்தமிழர்களுக்கு பேராசிரியர் இளவரசு, முனைவர் அரணமுறுவல், கவிஞர் அறிவுமதி, தோழர் தியாகு, நான் வரிசையாக அடிக்கொண்டு போடலாம், வழக்குரைஞர் அருள்மொழி அம்மா, அங்கே பத்மநாதன் ஐயா இருக்கிறார்கள், நிறைய பேர், ஓ எண்ணிக்கொண்டு பேராசிரியர் அரசு இருக்கிறார்கள், திருமதி மங்கை பேராசிரியர் மங்கை இருக்கிறார்கள். ஒவ்வொருத்தராக நான் சொல்லிக்கொண்டு போகலாம். எல்லோருமாக நீங்கள் எங்களுக்கு செய்த பெரிய நன்மை, பெரிய சிறப்பு, எங்களையும் இந்த பூமி பந்திலே ஒரு மக்களாக ஏற்றுக்கொண்டு, உங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக ஏற்றுக்கொண்டு, நாங்கள் துன்பப்பட்ட பொழுதெல்லாம், நாங்கள் துயரப்பட்ட பொழுதெல்லாம், நாங்கள் இன்னலுக்கான பொழுதெல்லாம் எங்களுக்கு குரல் கொடுத்திருக்கிறீர்கள். அதுக்கு மேல ஒன்றும் செய்ய முடியலை உங்களால். அந்த குரல் எங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருந்தது. எங்களுக்கு யாரோ இருக்கிறார்கள் என்ற ஒரு உணர்வை தந்தது. நாங்கள் இழந்தது கொஞ்சமல்ல, நஞ்சமல்ல. இந்த குரல்கள் ஒலித்த பின்பும் நேற்றைக்கு கூட அறுபத்தி ஆறு மீனவர்களை சிங்கள கடற்படை கோடியக்கரைக்கு பக்கத்திலே வந்து கைது செய்து போயிருக்கிறார்கள். இது ஒரு இது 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 அந்த போரை நீட்டி கொண்டு வருகிறார்கள். போரை எல்லையை தாண்டி இலங்கை அரசு இப்பொழுது எல்லைக்குள்ளே அடக்கிவிட்டோம், எல்லைக்குள்ளே எங்கள் பணி முடிந்து விட்டது என்று எல்லையை மீறி கோடியக்கரையிலே வந்து அறுபத்தாறு மீனவர்களை கொண்டு சென்றிருக்கிறார்கள். அவர்களை பருத்தித்துறை கடலிலே பிடித்ததாக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்திலே நேற்றை கொண்டே கொடுத்திருக்கிறார்கள். இது என்ன என்ன இந்த இந்த ஒரு இன ஒழிப்பினுடைய நீட்டம். இந்த அரசு வந்தாலும் எந்த ஆட்சி வந்தாலும் அறுபத்தி ஐந்து அறுபத்தேழு ஆண்டுகளாக எங்கள் மீது அழுத்தங்களை இந்த அரசு கொடுத்து எங்களை அழிக்கலாம், ஒழிக்கலாம், ஆறுமுனாவர்களை இல்லாமல் பண்ணலாம், சிவசம்பு புலவர்களை இல்லாமல் பண்ணலாம், எத்தனையோ அறிஞர்களை நாங்கள் இந்த அகராதிகளை தந்த கதிரவேற்பிள்ளை போன்றவர்களை அழித்தொழிக்கலாம். அந்த அந்த உயிர்களெல்லாம் போயிடுச்சு. சிவத்தம்பிகள் இனி வர முடியாதா? கைலாசபதிகள் வர முடியாதா? வித்யானந்தன்கள் வர முடியாதா? நல்ல தமிழறிஞர்கள் எங்கள் நாட்டிலே உருவாக முடியாத அளவுக்கு ஏறத்தாழ ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேரை மூன்று நான்கு நாள்களில் அழித்தொழித்தார்கள். இப்பொழுதும் போன வாரம் கூட ஒருவரை பிடித்து கொண்டே காணாமற் போனோர் பட்டியலில் சேர்த்துக்கிறார்கள். இந்த அரசு வந்ததுக்கு நான்கு மாதங்களுக்கு முன்பு நகுலேஸ்வரரை மன்னாரிலே பிடித்துக் கொண்டு போனார்கள். இதையெல்லாம் நாங்கள் பேராசிரியர் இளவரசிடம் சொன்னால் அவர் கொதித்தெழுவார், அவருடைய இதயம் தாங்காது. நான் அவரோடு நெருங்கி பழகிய காலங்களிலே அவருடைய உணர்ச்சிகளை பார்த்திருக்கிறேன். அவர் தமிழ் குடிமகன், பேராசிரியர் முனைவர் தமிழ் குடிமகனுக்கு நெருங்கிய நண்பர். அவரும் சேர்ந்து நாங்கள் பல விஷயங்களை பேசியிருக்கிறோம். இந்த நாளிலே நீண்டு பேசிக்கொண்டு போகாமல் அவருடைய நினைவுகளை மீட்கும் பொழுது உங்கள் எல்லோருக்கும் நன்றி சொல்லுகின்றேன். ஈழத்தமிழர்கள் சார்பிலே நன்றி சொல்கின்றேன். எங்களுக்கு எங்களுக்கு தொப்புள் கொடி உறவாக இருந்து எங்களுடைய துயரம் வரும் பொழுதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு குரல் கொடுத்திருக்கிறீர்களே, அதுக்காக நாங்கள் என்றென்றும் கடன் பட்டிருக்கின்றோம். பேராசிரியர் நினைவேந்தல் நிகழ்வை அதற்காக பயன்படுத்தி கொண்டு திருமதி வேலம்மாள் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை நான் அன்றைக்கே நான் அப்போது யாழ்ப்பாணத்தில் இருந்தேன். இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் நான் யாழ்ப்பாணத்தில் இருந்தேன். இப்பொழுதே எனக்கு மனம் அந்த செய்தியை கேட்டதும் நான் வெந்து போயிருந்தேன். எனக்கு வாய்ப்பை கொடுத்ததுக்காக இன்னைக்கு இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு முனைவர் அரு அரணமுருவல் அவர்களும் உலகத் தமிழர் கழகம், சென்னை யாழ் நூலகம், தமிழ் இயக்கம், காக்கை சுனைகளை அமைப்புகளுக்கு நன்றியை கூறி பொறுமையாக கேட்ட உங்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஈழம் தொடர்பாக ஐயா பங்கெடுத்த இரண்டு சிறு குறிப்புகளை சொல்லத்தான் வேண்டும். அமிர்தலிங்கம் அவர்கள் முதல் முறையாக எழுபத்தி ஏழுக்கு பிறகு சென்னைக்கு வருகிறார். தமிழிளைஞர் பேரவை சார்பாக வரவேற்பு உலக தமிழ நாங்கள் தமிழக ஈழ நட்புறவு கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ஐயா இளவரசு அவர்களும் நானும் வானூர்தி நிலையத்திற்கு போய் அங்கேயே அழைப்பது என்று திட்டம். ஆனால் அந்த நேரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த அளவிற்கு ஈழப் போராட்டத்திற்கு ஆதரவாக செயல்படாத சூழலிலும் கூட அமிர்தலிங்கம் அவர்கள் வருகிறார் என்ற உடனே வானூர்திக்கு வானூர்தி நிலையம் வந்து அவரை அவர்களுடைய வண்டியிலே ஏற்றிக் கொள்கிறார்கள். நாங்கள் குறுக்கே பாய்ந்து வந்தவருக்கு அந்த வண்டியின் மேலேறி துண்டு போட்டு அவரை வரவேற்று முதலில் நாங்கள் ஏற்பாடு செய்திருந்த கூட்டத்திற்கு அழைத்து வருகிறோம். அது இங்கு எழும்பூரில் தான் நடந்தது. அந்த அரசியல் அப்பொழுது எப்படி இருந்தாலும் அமிர்தலிங்கம் அந்த கூட்டத்தில் தமிழக ஈழ நட்புறவு கழகத்துக்காரர்களை நம்பாதீர்கள், இவர் அங்கே உட்கார்ந்திருக்கிறாரே ஒருவர், அவர் என்னை சுட வந்தார் என்று எங்கள் தோழர் ஒருவரை அடையாளம் காட்டி அந்த கூட்டத்திலேயே பேசினார். ஆனாலும் இளவரசை அவர்கள் அது பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. ஏனென்றால் எத்தனை அணிகள் பணி செய்தாலும் எல்லோரையும் நாங்கள் அரவணைத்து இங்கே அவர்களுக்கு உதவியாக இருப்பது என்கின்ற கருத்திலே பல வேலைகளை செய்தோம். அந்த நேரத்தில் தமிழக ஈழ நட்புறவு கழகம் அம்பத்தூரிலே ஒரு கூட்டத்தை நடத்தியது. அனைத்து கட்சி கூட்டம். பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார். அந்த கூட்டத்தில் வைத்த கருத்துக்கள் என்னங்கய்யா, நாங்களும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம், தீர்மானம் நிறைவேற்றுறோம், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம், இதே வேலையை நீங்க பெரிய திமுக இவ்வளவு பெரிய கட்சி, அதனுடைய பொதுச் செயலாளர், நீங்களும் அதே வேலையை தானே செய்வீங்க என்று அந்த மேடையிலேயே ஐயா அவர்கள் கேட்டார்கள். இன்றைக்கும் அதுதான் நிலைமை. நாம் எத்தனையோ வேலைகளை சிறு சிறு அமைப்புகள் செய்வோம். ஈழப் போராட்டத்திற்கு ஆதரவாக கல்லூரி மாணவர் அங்கு இங்கு திரட்டி கொண்டு வந்து ஒரு சூழலை உருவாக்கிய உடனே பெரிய கட்சிகள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தையோ ஊர்வலத்தையோ நடத்தி இதை இல்லாமல் செய்து செய்ய செய்து விடுவது ஒரு பக்கம், அந்த போராட்டம் எதற்கோ அதற்கு துணையாக நிற்காத ஒரு போக்கையும் அவர்கள் கொண்டு வந்து விட்டார்கள். அதையெல்லாம் மனத்தில் வைத்துக் கொண்டுதான் ஐயா அவர்கள், சச்சிதானந்தம் ஐயா அவர்கள் எடுத்து பேசினார்கள். அவர்களுக்கு நன்றி. அடுத்து தோழர் மங்கை, பேராசிரியர் மங்கை அவர்கள் ஐயாவுடைய மாணவர். அவரும் அவருடைய ஐயாவோடு இருந்த பட்டறிவை எடுத்து விளக்குவார்கள்.